Hi viewers, welcome back to Thagaval Kalanchiyam. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது இந்த வருஷம் தைப்பூசம் என்னைக்கு வருது, எந்த டைமில் பூச நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது, மிக எளிமையான முறையில் முருகரை வழிபாடு செய்கிறது எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, குழந்தை பேறு வேண்டுபவர்கள் தைப்பூசம் அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு சிறப்பு பூஜை பற்றியும் நம்ம இப்போ பார்க்கலாம். தை மாதம் அப்படின்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது தைப்பூசம் தாங்க. முருகருடைய விசேஷங்கள்லேயே தனி சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் தான் இந்த தைப்பூசம். ஏன்னா தைப்பூசம் அன்னைக்கு தான் அன்னை பார்வதி தேவி தன்னோட சக்திகள் அனைத்தையும் ஒன்று திரட்டி ஒரு வேலை உருவாக்கி முருகர் கையில் கொடுத்துருக்காங்க. அந்த வேலை வச்சு தான் முருகப்பெருமான் சூரபத்மன் அப்படிங்கிற அரக்கனை வதம் செஞ்சுருக்காங்க. ஸோ இத்தகைய சக்தி வாய்ந்த இந்த வேல் பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆயுதத்துக்கும் இல்லாத தனி சிறப்பு இந்த வேலுக்கு இருக்குது. அதனால தான் வேலை வெற்றிவேல், வீரவேல், சக்திவேல், வஜ்ரவேல், குழந்தை வேல்னு சொல்லிட்டு பல பெயர்களை கொண்டு அழைக்கிறாங்க. வேல் ஒரு மனுஷனுடைய ஆதி முதல் அந்தம் வரை அனைத்து சக்திகளையும் உள்ளடக்கியது. வேலை விந்தணுக்களின் அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வேலை தைப்பூசம் அன்னைக்கு வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தைப்பூசம் வர ஜனவரி 25ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி மறுநாள் 26ஆம் தேதி வரைக்கும் இருக்குதுங்க. ஜனவரி 25ஆம் தேதி காலையில் 9:07 மணிக்கு பூச நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. 26ஆம் தேதி காலையில் 11:14 மணி வரைக்கும் பூச நட்சத்திரம் இருக்குது. ஸோ நீங்கள் 25ஆம் தேதி காலையில் எழுந்து குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆயிருங்க. சுவாமி ஃபோட்டோஸ் எல்லாத்துக்கும் அலங்காரம் பண்ணிருங்க. முருகருடைய ஃபோட்டோ இருந்தாலும் சரி, இல்லை முருகருடைய சிலை இருந்தாலும் சரி, நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணிருங்க. நீங்கள் வேல் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா வேலுக்கும் சந்தனம் குங்குமம் மஞ்சள் எல்லாம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணிருங்க. அன்னைக்கு நீங்கள் யூஸ்வலாக ஏற்றக்கூடிய தீபம் கூட நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ இந்த மாதிரி நெய் தீபம் ஏற்றிட்டு முருகருக்கு மிகவும் பிடித்த உணவுகளை நம்ம நைவேத்தியமாக படைக்கலாம். நம்மளால் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம முருகருக்கு நைவேத்தியம் படைக்கலாம். நைவேத்தியம் படைச்சிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் காலையிலே விளக்கு ஏற்றி நீங்கள் உங்களோட விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ, உங்களுக்கு என்ன பிரச்சனை சரியாகணுமோ அதை நினச்சி நீங்கள் முருகரை மனமுருகி வேண்டி நீங்கள் அன்றைக்கி விரதம் இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை கூடிய சீக்கிரமே சரியாயிரும். நீங்கள் என்ன விஷயம் கேட்டிருக்கீங்களோ அந்த விஷயம் சீக்கிரமே நடக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த டைம் விரதம் இருந்து நீங்கள் முருகரை வழிபாடு பண்ணுங்கள். ஸோ விரதம் அப்படிங்கும்போது நீங்கள் பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம், உப்பு காரம் சேர்க்காத மாதிரியான சாப்பாடு எடுத்து கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். ஸோ உங்கள் ஹெல்த் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் 3 வேளையும் விரதம் இருந்து மாலை வேளையில் உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். ஸோ காலை மாலை இந்த இரு வேளையிலையும் ஏதாச்சும் ஒரு வேளையாச்சும் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் விளக்கு ஏற்றிட்டு முருகருடைய பாடல், ஸ்லோகம், மந்திரம், கந்த சஷ்டி கவசம் உங்களுக்கு எது தெரியுமோ அதை நீங்கள் மனமுருகி சொல்லி முருகரை வேண்டி வழிபாடு பண்ணலாம். இல்லை அப்படின்னா வேலும் மயிலும் துணை, இல்லைன்னா ஓம் சரவண பவ, இதையாச்சும் வந்து நீங்கள் இந்த நாள் ஃபுல்லும் சொல்லிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குழந்தை பேறு வேண்டுபவர்கள் இந்த நாள் அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூஸ்வலாக ஏற்றக்கூடிய தீபம், என்னென்ன தீபாரதனை காட்டுறீங்க, நைவேத்தியம் படைக்கிறீங்க, இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு சின்ன தாம்பூலத்தட்டு எடுத்து அதை சுத்தம் பண்ணி சுற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு சென்டர்லேயும் கொஞ்சம் சந்தனம் வச்சு அது மேலே ஒரு வெத்தலைக்கு மேலே பிள்ளையார் பிடிப்போம் இல்லையா, பிடி பிள்ளையார் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பிடிச்சி அந்த பிள்ளையாரை வந்து அது மேலே வச்சுருங்க. வெத்தலை மேலே பிள்ளையாரை வச்சுருங்க. பிள்ளையாரை வச்சுட்டு அதை சுற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தனத்தாலேயே ஓம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஓம்க்கு நடுவில் வந்து இந்த வெத்தலை இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ பிள்ளையாரோட உச்சியில் பார்த்தீங்கன்னா மாவிலை வைங்க. ஸோ இது வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி போன விஷயம். இந்த தைப்பூசத்துக்கான இந்த சிறப்பு பூஜை பார்த்தீங்கன்னா 1892 இருந்தே வந்து நம்ம முன்னோர்கள் செஞ்சிட்டு இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி மாவிலை வச்சு குழந்தை பேறு வேண்டுபவர்கள் இதை தாம்பூலத்தட்டை அப்படியே முருகர் பக்கத்தில் வச்சு அதுக்கிட்ட வந்து நீங்கள் வேண்டணும். எனக்கு சீக்கிரமே வந்து குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாவிலைக்கு வந்து என்ன சக்தி இருக்குன்னா, முடியவே முடியாது அப்படின்னு சொன்ன எந்த ஒரு விஷயத்தையும் வந்து முடிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த மாவிலைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தைப்பூசம் அன்னைக்கு நீங்கள் இந்த மாதிரி வேல் வழிபாடு, முருகரை வழிபாடு பண்ணிவிட்டு இந்த தாம்பூலத்தட்டில் இருக்கிற இந்த பிடி பிள்ளையாரை வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா கட்டாயமாக வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா வந்து நீங்கள் அன்றைக்கி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் உங்கள் விரதத்தை வந்து நிறைவு செஞ்சதுக்கு அப்புறமா மறுநாள் நீங்கள் இந்த பிடி பிள்ளையாரை வந்து நீங்கள் கரைச்சி ரெகுலராக வந்து சந்தனம் இல்லைன்னா மஞ்சள் நீங்கள் நெத்தியில் வைக்கிறீங்கன்னா வந்து அது உங்களோட ரெகுலர் யூஸ்க்கு நீங்கள் வந்து வச்சுக்கலாம். மாவிலையை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சீக்கிரமே உங்களுடைய வேண்டுதல், சீக்கிரமே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சதுக்கு அப்புறமா வந்து அதை நீங்கள் வந்து தண்ணியில் விட்டுறலாம். ஸோ இந்த டைம் வந்து இது ஒரு எளிமையான பூஜை தான். இந்த சிறப்பு பூஜையை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். சீக்கிரமே வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.